வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை அன்போடும் இன்முகத்தோடும் வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் அறுபத்தி நான்காவது அதிகாரமாக உள்ள அமைச்சு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி முப்பத்தி நான்காவது திருக்குறள் என்னவென்பதை கண்டு தெளிவடையப் போகின்றோம். அமைச்சு என்பதற்கு சிறந்த அமைச்சர் என்ற பொருளில் இந்த அதிகாரத்து தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்று முப்பத்தி நான்காவது திருக்குறளை காண்போம். தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையா சொல்லலும் வல்லது அமைச்சு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையா சொல்லலும் வல்லது அமைச்சு. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஒரு செயலை செய்வதற்கு நன்கு ஆராய்வு செய்தலும் அந்த ஆராய்வுக்கு அந்த ஆராய்வுக்கு ஏற்ப செயல்களை செய்வதும் துணிந்த மனத்தோடு கருத்துக்களை எடுத்துரைக்க வல்லவனுமானவனே சிறந்த அமைச்சர் என போற்றப்படுவார். ஒரு செயலை செய்வதற்கு நன்கு ஆராய்வு செய்தல், அந்த ஆராய்வின்படி செயல்களை செய்தல், துணிவாக கரு கருத்துக்களை எடுத்துரைக்க வல்லவன் ஆகிய பண்புகளை கொண்டவனே சிறந்த அமைச்சனாவான். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை காண்போம். நன்றி, வணக்கம்.